என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம மைசூர் பாக் ஈஸியான மெத்தடில் ரொம்ப சீக்கிரமாக, மிஞ்சி போனால் மொத்தமே ஒரு ஒரு முக்கால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்ம மைசூர் பாக்கு அழகான மைசூர் பாக் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கு பார்க்கலாம். கடலை மாவு, சர்க்கரை, நெய், எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய். வாசனை கடலெண்ணெய் நல்லெண்ணெயில் வரும்ல வாசனை, அந்த மாதிரி வரக்கூடாது. வராத வாசனை இல்லாத எண்ணெய். பாருங்கள், ஜலிச்சு ஜல்லடையில் நம்ம கடலை மாவை வாங்கி கடையில் வாங்கின மாவு தான் நம்ம ஜல்லடையில் ஜலிச்சு வச்சுருக்கோம். ஜலிச்சு வச்ச மாவுலேருந்து இந்த பாருங்கள், இதில் கப்பு, இது இரநூறு கிராம் கப்பு, இரநூறு கிராமு பிடிக்கும். அதே கப்பில் நீங்கள் எடையை விட்டுருங்க, கப்பு கணக்கிலே கணக்கு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக எடுத்துங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடையில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். அதே கப்பில் நம்ம மாவு அளந்த கப்புலேயே ரெண்டு கப்பு சீனி சர்க்கரை. நம்ம மாவு அளந்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் அரை கப்பு நெய், அரை கப்பு நெய் எடுத்துக்கிடுவோம். அதே கப்பில் ரெண்டரை கப்பு எண்ணெய், ரெண்டரை கப்பு ஆயில், ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, ஒரு அரை கப்பு, ரெண்டரை கப்பு எண்ணெய். இந்த அரை கப்பு நெய் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டரை கப்பு எண்ணெயில் அந்த அரை கப்பு நெய்யும் சேர்த்துக்கிறோம், கலந்துருவோம், ஒன்றா கலந்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, ரெண்டு கப்பு சர்க்கரை, நெய் அரை கப்பு, எண்ணெய் ரெண்டரை கப்பு. மொத்தம் எண்ணெய் எண்ணெயோட மூணு, நெய்யும் எண்ணெயும் சேர்த்தா மூணு கப்பு. இந்த நெய்யும் எண்ணெயும் கலந்தோம் பார்த்தீங்களா, அந்த நெய்யும் எண்ணெயும் ஒன்றா நம்ம கலக்கிக்கிறோம். கலக்கிட்டு அதிலிருந்து ஒரு அரை கப்புலேருந்து ஒரு கப்பு அளவுக்கு எண்ணெய் எடுத்து இந்த மாவை கலக்கி கரைச்சிக்கிறோம். மாவு சும்மா கட்டிப்படாமல் கரைச்சி வைக்கிறதுக்காகத்தான் இந்த எண்ணெய். மீதி எல்லாமே நம்ம மைசூர் பாக்கு அங்கே நம்ம சூடு பண்ணி ஊற்றுவோம்.
நல்லா கட்டி இல்லாமல் இந்த எண்ணெயில், இதுக்கு ஒன்றும் அளவு இல்லை, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி இல்லை மூணு குழிக்கரண்டி இந்த மாவு கரையிறதுக்காக எவ்வளோ தேவையோ அதுக்கு வச்சு இந்த கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. இப்போவே ஒரு அடி கனமான, நல்ல அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். நல்ல கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வைக்கலை பாருங்கள், அடுப்பு பற்ற வைக்கலை, வெறும் கடாய் தான் வைக்கிற. கடாய் வச்சு இந்த நம்ம அளந்தோம்ல, எதில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை வெறுமனை போட்டுக்குவோம். சர்க்கரை போட்டுக்குவோம். இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி. இந்த சர்க்கரை இந்த பாருங்கள், இது மூழ்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இது கிடையாது. நிறைய தண்ணி ஊற்றிங்கன்னா மறுபடியும் சுண்டணும், ஏன்னா ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்காக பாருங்கள், சர்க்கரை மூழ்கிருச்சு. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி, அவ்வளோதான், போதும். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், மீடியமாக, நல்லா மீடியமாக வச்சுட்டேன். மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த கடாயை வச்சு சர்க்கரை பாகு முதல்ல போட்ட உடனே அடி பிடிக்கும். அதுக்காக நம்ம அடுப்பை பற்ற வைக்காமல் சர்க்கரை ஊற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம அப்படியே கரண்டியை கிண்டிக்கிட்டே வரணும். சர்க்கரை அடி பிடிக்கி நம்ம விட்டோம்னா அதுக்காக அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்ச உடனே கொஞ்சம் கை எடுத்துக்கலாம், விட்டு விட்டு கிண்டலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு, நான் கை எடுத்துட்டேன். பக்கத்தில் இந்த இன்னொரு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்குவோம். பற்ற வச்சு இதையும் மிதமான தீ, இதுவும் மீடியமாக வைக்கணும். மீடியமாக, ரொம்ப மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக தீ, மிதமான தீ வச்சுக்கோங்க. அதில் ஒரு வானொலி வச்சுக்கிருவோம். இன்னும் தீயை குறைச்சிங்க, எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சிருங்க. லைட்டாக சூடாகிக்கிட்டே இருக்கணும், அப்படியே குறைச்சிருங்க. எந்த கப்பில் நம்ம கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு, அதில் ரெண்டரை கப்பு எண்ணெய், அரை கப்பு நெய். அதை இது சூடாகிறதுக்காக இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகணும், அதே நேரத்தில் மேலே அப்படி தீஞ்ச மாதிரி புகை வரக்கூடாது. மிதமான சூட்டில் எண்ணெய், மிதமான சூட்டில் இருக்கட்டும். எண்ணெய் நெய்யும் கலந்துருக்கோம், அதை இதில் ஊற்றிடுவோம். எந்த ட்ரேயில் மைசூர் பாக் ஊற்ற போகிறீங்களோ அந்த ட்ரேயில் கீழே எண்ணெய் தடவி, இதை பாருங்கள், சைடில் ஒரு பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். கீழே எண்ணெய் தடவி இருக்கேன், மேலே எண்ணெய் தடவி இருக்கேன். நல்லா எண்ணெய் தடவி இந்த ப இந்த ட்ரேயை ரெடியாக வச்சுக்கிறணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த தீயை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறேன். கம்மியில் வைக்கல, ஆஃபே பண்ணிட்டேன் சூடு. அப்புறம் நம்ம திருப்பி பாகு கொட்டி நம்ம கடலை மாவு கிண்டும் போது மறுபடியும் பற்ற வச்சு சூடு பண்ணிக்கலாம்.
சர்க்கரைப்பாகு நல்லா பொங்கி வருது. ஒரே ஒரு கம்பி பதத்துக்கு முந்தின பதம் ஒரு நான் காட்டுறேன். அந்த பிசு பிசுப்பு எந்த லெவலில் இருக்கோ அப்போ நம்ம தீயை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணி சிம்மில் வச்சு தான் நம்ம கிண்டணும். பாருங்கள், இப்போ தான் கொதிக்குது. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் சர்க்கரை பாவு ஒரு கம்பி பதத்துக்கு வரும். அந்த ஒரு கம்பி பதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த அளவு காட்டுறேன். பாருங்கள், கொஞ்சம் கரண்டியில் எடுத்து ஒரு ரெண்டு ஒரு செக் ஒரு செகண்ட் ரெண்டு நிமிஷம் ஆற விடுங்க. ஆறிட்டு இப்படி தொடுங்க, இல்லைன்னா சுடும். பாருங்கள், இதான் அந்த ஒரு கம்பி பதத்துடைய ஸ்டேஜ். இந்த பாருங்கள், அப்படியே நூல் மாதிரி அப்படியே வடியும். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு நிமிஷம் விடுவோம். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் விட்டோம்னா இன்னும் கரெக்டாக வடிஞ்சிடும். இப்போ ஒரு கம்பி பதம் அப்படியே பாருங்கள், நல்லா அப்படியே சொட்டு சொட்டாக வடியாமல் அப்படியே ஒரு நூல் மாதிரி வருது. இந்த ஸ்டேஜ் தான் நமக்கு ஒரு கம்பி பதம். இந்த கம்பி பதத்தை பார்த்துட்டு இந்த இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எண்ணெய் ஊற்றி ஒரு கப்பில் அது எண்ணெய் இந்த மாவு எவ்வளோ கரைக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றி கரைச்சிருக்கோம். அதை அப்படியே விட்டுக்கிட்டே வருவோம். தீயை மீடியமாக வச்சுருக்கேன், ஹையில் வைக்கலை, மீடியமான தீயில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வரணும். இப்போ இந்த அடுப்பை இந்த பாருங்கள், இந்த பக்கத்தில் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தா எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இப்போ பற்ற வச்சுக்கலாம். தீயை ரொம்ப மினிமம் ரொம்ப சூடாக கம்மி பண்ணிடுங்க. ஆக லைட்டாக எண்ணெய் சுட்டுக்கிட்டு இருந்தால் போதும். இப்போ ஏற்கனவே இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் சூடு சூடு பட்டுக்கிட்டே சூடாகவே இருக்கணும், கடைசி வரைக்கும் சூடாக இருக்கணும். இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் நல்லா ஒரு துணியை பிடிச்சிட்டு நல்லா அந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் நல்லா எல்லாத்தையும் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்ருங்க. அப்போ தான் நல்லா நம்ம அடுத்த வாட்டி சுற்றி வரும்போது ஃபினிஷ் பண்ணும்போது நல்லா சுற்றி வரும். அப்படியே இப்போ நல்லா அதை பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இந்த டைமில் நம்ம பக்கத்தில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கோம்ல, இந்த எண்ணெயை ஒரு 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 கரண்டியாக ஒரு ஒரு குழி கரண்டியாக அந்த பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். இப்போ நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம ஊற்றின எண்ணெயை இந்த கடலை மாவு நல்லா அப்சர்வ் பண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் எண்ணெய் இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ மறுபடியும் எண்ணெய் ஊற்றணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டே வருவோம். ஒரு ஒரு குழி கரண்டியாக ஊற்றிக்கிட்டே வரலாம்.
இந்த மாவு திரிஞ்சு வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம் மொத்தம் உங்கள் டைமிங் ஒரு எட்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. இது திக்னஸ் ஆகுது ஆகலை அதை விட்டுருங்க. எட்டே நிமிஷம் உங்கள் மணியில் கணக்கு பார்த்துங்க. எட்டு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. எட்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பின்னுனா போதும். அதுக்கப்புறம் நம்ம மைசூர் பாக் ரெடி ஆயிரும். நீங்கள் ட்ரேக்கு மாற்றிடலாம். திக்காயிரும், நல்லா சுற்றி சுழண்டு வரும். காட்டுறேன் பாருங்கள், மணியை கணக்கு பண்ணிக்கோங்க. எட்டு நிமிஷம் பாருங்கள். சட்டியில் ஒட்டாமல் இப்போ பாருங்கள், கரண்டிக்கு பின்னாடியே அப்படியே வருது பாருங்கள். கரண்டி அப்படி எடுத்த உடனே அதுவும் அப்படியே சேர்ந்து மாவு வருது பாருங்கள், தெரியுதா? இப்போ ஏறக்குறைய இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடும். அந்த பக்குவம் வந்துருச்சு. லாஸ்ட்டாக அந்த பாருங்கள், ஒரே ஒரு குழிக்கரண்டி பாக்கி இருக்குது, அதையும் நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா சுற்றி சுழண்டு வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அப்படியே தலை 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 வடிகிற ஸ்டேஜ் பாருங்கள், அப்படியே வடிகிற ஸ்டேஜ் பாருங்கள். அப்படியே மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக விழுகிறது தான் இதுக்கு ஸ்டேஜ். இப்போ நம்ம இறக்கி ட்ரேக்கு கொட்டிடலாம். நம்ம டைமிங்கில் பார்த்தாலும் எட்டு நிமிஷம். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டா பத்து நிமிஷம் செட் ஆன உடனே இந்த ட்ரேயில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்படியே கோடு போட்டு கோடு போட்டு கட்டிங் போட்டு விட்டுருங்க. ஸ்கொயர் ஸ்கொயராக எப்படி வேணுமோ அப்படியே கட்டிங் பண்ணி போட்டு விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆகலை, பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கவுத்துனீங்கன்னா அப்படியே வந்துடும், பீஸ் பீஸாக ஆயிரும்.
A few moments later.
இப்போ ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ லேசாக மார்க் மட்டும் பண்ணி வச்சிடுறேன். மேலே கோடு போடலை, ஒரு மார்க் மட்டும், கோடு ஆழமாக போடலை, ஒரு மார்க் மட்டும் போட்டு வச்சுருவோம். நீங்கள் வரலைன்னா ஸ்கேலில் கூட போட்டுக்குங்க.
எண்ணெய் ஏதாவது இருந்தால் எண்ணெயில் நல்லா எண்ணெய் அப்படியே தடவிக்குங்க கத்தியில். இதை பாருங்கள், இந்த கோடு இப்படி போட்டேன், இதை கொஞ்சம் பெருசாக, இது பாருங்க இவ்வளோ போடலை, நான் கொஞ்சம் பெருசாக போடுறேன். ட்ரேயில் ஊற்றி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை கவுத்தி எடுக்கிறதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பரில் எண்ணெய் தடவி இப்படி வச்சுக்கோங்க. அது மேலே உங்களுக்கு அகலமான பாத்திரம் இருந்தால் எதில் நீங்கள் வச்சு கட் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை மேலே இப்படி இப்படி இந்த பேஸ் சர்ஃபேஸு இதில் நம்ம வச்சு தான் கட் பண்ண போகிறோம். அதனால் இதை இப்படி வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் பாருங்கள், அப்படியே பிரட்டிடுங்க. பாருங்கள், அழகாக அப்படியே வந்துடும். எண்ணெய் தடவி பட்டர் பேப்பர் போட்டிருந்தோம், அதனால் இதை அப்படியே க்ளீனாக வந்துடும். இப்போ இது மேலே உள்ள பட்டர் பேப்பரை எடுத்துருங்க. அப்படி இருக்கட்டும். பாருங்க, அப்படியே பீஸ் வருது. எடுத்து நீங்கள் அப்படியே அடிக்கலாம். அருமையான மைசூர் பாக்கு ரொம்ப சீக்கிரமாக, அதாவது மொத்தம் டோட்டலு ஒரு முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது நிமிஷம், பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் செட் ஆகிறதுக்குள்ள டைம். இது கொஞ்சம் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா அப்படியே நான் கா மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா செட்டாக அருமையாக சூப்பரான சூப்பர். இது ஈஸியாக செஞ்சிட்டோம். இதே மாதிரி இது பாருங்கள், நல்லா மேலே நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. இது பாருங்கள், உடைக்கிறேன் பாருங்கள், அருமையாக இருக்குது. உள்ளே நல்ல ஒரு ப்ரௌன் கலரும் இருக்குது, நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி மேலேயும் நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.